Srimath naaraayaneeyam நூறு தசகங்களை கொண்டது. ஒவ்வொரு தசகத்திலும் தோராயமாக பத்து பாடல்கள் இருக்கும். இதை இயற்றியவர் நாராயண பட்டத்திரி. இவர் தன் குருவின் வியாதியை தான் வாங்கிக் கொண்டு தன் ஆச்சாரியனுக்கு அந்நோயிலிருந்து விடுதலை கொடுத்து மற்ற மாணாக்கர்களுக்கு அவர் தொடர்ந்து பாடம் எடுக்கும்படி உதவினார். ஆனால் அவர் ஏற்றுக்கொண்ட வாத நோய் அவரை மிகவும் வருத்தியது. கேரளாவில் பிறந்த நம்பூதிரி பிராமண குலத்தை சார்ந்தவர். அவர் பணக்கார வீட்டு பிள்ளை. அவர் வீட்டு வேலையாள் அவரின் துன்பத்தை காண பொறுக்காமல் ஒரு ஜோசியரிடம் சென்று பரிகாரம் வேண்டினார். ஜோசியர் நாக்கில் மீனை வைத்துக் கொண்டு குருவாயூரப்பன் கோவிலில் அவரை பாடச் சொல்லு என்றார். இதை வந்து பட்டத்திரியிடம் வேலையாள் சொன்னார். முதலில் நாவில் மீனா என்று அதிர்ச்சி அடைந்தார். பின்பு புரிந்து கொண்டார். மகாவிஷ்ணுவும் மத்சாவதாரத்தில் இருந்து பாட ஆரம்பித்தார். தினம் அவரை தூக்கி கொண்டு உட்கார வைத்துவிட்டு போய்விடுவார்கள். மாலை வந்து திரும்பவும் வீட்டிற்கு தூக்கி கொண்டு போவார்கள். பக்கவாட்டில் திண்ணையில் உட்கார்ந்திருந்த அவரால் சன்னதியில் இருக்கும் கிருஷ்ணனை கழுத்தை திருப்பி கூட பார்க்க இயலாது. நூறு தசகம் வரை அவர் நோயை கண்ணன் குணப்படுத்தவே இல்லை. நூறாவது தசகத்தில் கேசாதி பாதமாக அவர் கண்ணனை வர்ணிக்க ஆரம்பித்தவுடன் அவருக்கு காட்சி தந்து அவரை நோயின் கோரப்பிடியிலிருந்தும் விடுவித்தார். இதுவே நாராயணீயம். அவர் ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்கள் நூறு நாட்களில் எழுதி முடித்தார். அதில் ஒவ்வொரு தசகமும் தோராயமாக பத்து ஸ்லோகங்களை உடையது. சித்த சக்தியுடன் நாராயணியத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு தீராத நோயும் தீரும் என்பது உறுதி. இது கண்ணனின் அருட்கடாட்சம். இந்த நூறு தசகத்தையும் நாம் தொடர்ந்து இன்றைய தினம் முதல் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுவும் தமிழ் அர்த்தத்துடன். இப்ப முதல் தசகத்தை தெரிஞ்சுக்கலாம். சாந்திரானந்தாவபோதாத்மகமனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகஸ்ரேன நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருரு புருஷார்த்தாத்மகம் பிரம்ம தத்துவம் தத்தாவத் பாதி சாக்ஷாத் குருபவனபுரே ஹந்த பாக்யம் ஜனானாம். பகவானாகிய அந்த பரபிரம்மம் ஆனந்தமாகவும் அறிவாகவும் உள்ளது. மோட்சத்தை அளிக்க வல்லது. ஒப்புயர்வு அற்றது. கால தேசத்திற்கு அப்பாற்பட்டது. உலக மாயைகளில் சம்பந்தம் அற்றது. அந்த மெய்ப்பொருளே குருவாயூரில் குருவாயூரப்பனாக ஜனங்களின் பாக்கியமாக விளங்குகிறது. ஆச்சரியமோ ஆச்சரியம். ஏவம் துர்லப்ய வஸ்துன்யபி சுலபதயா அஸ்தலப்தே யதன்யத் தன்வா வாசா தியா வா பஜதி பத ஜனக்ஷுத்ரதைவ ஸ்புடேயம் ஏதே தாவத் வயம் தோ ஸ்திரதர மனசா விஸ்வபீடாபஹத்யை நிஸ்ஸேஷாத்மானமேனம் குருபவனபுராதீசமேவாஸ்ரயாமஹ.
இவ்வாறு கிடைப்பதற்கு அரிதான பொருள் எளிதில் கிடைத்திருந்தும் மக்கள் அறியாமையால் உடலாலும் மனத்தாலும் வாக்காலும் வேறொன்றை வழிபடுகிறார்கள். கஷ்டம் அனைத்து உயிர்களிடத்தும் வியாபித்து இருப்பவனான குருவாயூரப்பனையே உலகோரின் கஷ்டம் நீங்க உறுதி பூண்ட உள்ளத்தோடு நம்பி இருக்கின்றோம். சத்வம் யத்தத் பராப்யாம் அபரிகலனதோ நிர்மலம் தேன தாவத் பூதைர்பூதேந்திரியைஸ்தே வபுரிதி பகுஷ ஸ்ரூயதே வியாசவாக்யம் தத்ஸ்வச்சத்வாத்ய சாட்சாதித பரசுகச்சித் கர்ப்ப நிர்பாச ரூபம் தஸ்மின் தன்யா ரமந்தே ஸ்ருதிமதி மதுரே சுக்ரகே விக்ரகே தே. குருவாயூரப்பா, உன் திருவுருவம் ரஜோகுணம் தமோகுணம் ஆகிய குணங்களின் சம்பந்தமற்று சத்வகுணம் நிரம்பியதாகவும் பஞ்சபூதங்களாலும் பதினோரு இந்திரியங்களாலும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று வியாசர் கூறுகின்றார். பரமானந்த ரூபமான உன் அழகு உருவம் பிரகாசிக்கின்றதாய், எளிதில் அடையக்கூடியதாய், காதிற்கும் மனதிற்கும் இனியதாய் இருக்கின்றது. புண்ணியசாலிகள் அந்த ரூபத்தை கண்டு களிக்கிறார்கள். நிஷ்கம்பே நித்யபூர்ணே நிரவதி பரமானந்த பீயூஷ ரூபே நிர்லீனானேக முக்தா வலிசுபகதமே நிர்மல பிரம்ம சிந்தௌ கல்லோலோல்லாசதுல்யம் கலு விமலதரம் சத்வமாகுஸ்ததாத்ம கஸ்மான்னோ நிஷ்கலஸ்த்வம் சகல இதி வச்சஸ்த்வத்கலா ஸ்வேவ பூமன். நீ என்றும் நிறைந்து இருப்பவன், பேரின்பமாகிற அமிர்தஸ்வரூபி, முக்தர்களின் கூட்டத்தால் அழகு நிறைந்து விளங்குபவன். அப்படிப்பட்ட சத்வரூபியான நீயே முழு முதற் கடவுள், பரிபூர்ணன். நிர்வியாபாரோபி நிஷ்காரணமஜ பஜசே யத்க்ரியாமீக்ஷணாக்யாம் தேனைவோ தேதி லீனா பிரகிருதிரசதி கல்பாபி கல்பாதி காலே தஸ்யா சம்சுத்தமம்சம் கமபி தமதிரோதாயகம் சத்வரூபம் சத்வம் திருத்வா ததாசி சமகிம விபவா குண்ட வைகுண்ட ரூபம். ஓ குருவாயூரப்பா, பிறப்பு அற்றவனே, நீ எவ்வித செயலும் அற்றவன். ஆயினும் கடைக்கண் பார்வையால் மாயையை ஏவும் செயலை செய்து வருகிறாய். அந்த மாயை உன்னிடத்தில் அடங்காதது போன்ற தோற்றம் அளிக்கின்றது. விவரிக்க முடியாத அந்த தூய்மையான மாயையின் ஒரு அம்சமே உன் திரு உருவம். தத்தே பிரத்யக்ரதாரா தரலலித கலா யாவலி கேலிகாரம் லாவண்யஸ்யைகசாரம் சுகிருதி ஜனதிருஷாம் பூர்ண புண்ணியாவதாரம் லக்ஷ்மீ நிஷங்கலீலா நிலயனமமிருதஸ்யந்த சந்தோகமந்தா சிஞ்சத் சஞ்சிந்தகானாமபுரணுகலயே மாருதாகாரணாத உன் சரீரமானது கார்மேகம் போலும் காயாம்பூ கொத்தை போலும் அழகாய் இருக்கின்றது. புண்ணியசாலிகளின் கண்களுக்கு முன்ஜென்ம புண்ணியத்தின் பயனாக விளங்குகிறது. ஸ்ரீ மகாலட்சுமி விளையாடுவதற்கு ஏற்ற இருப்பிடமாக இருக்கின்றது. பக்தர்களின் மனத்தை பேரானந்த வெள்ளத்தில் மூழ்கச் செய்கிறது. அப்படிப்பட்ட உன்னை நான் என்றும் ஸ்மரிக்கின்றேன். கஷ்டாதே சிருஷ்டி சேஷ்டா பகுதர பவகேதாபகா ஜீவபாஜாம் இத்யேவம் பூர்வமாலோசிதமஜிதமயா நைவ மத்யாபிஜானே நோ சேஜ்ஜீவா கதம் வா மதுரதரமிதம் த்வத்வபுশ্சித்ரசார்த்ரம் நேத்ரை ஸ்ரோத்ரைஸ்ச பீத்வா பரமர சுதாம் போதிபூரே ரமேரன். மாயையால் ஜெயிக்கப்படாத குருவாயூரப்பா, இதுவரை உன் சிருஷ்டி பிறவி துன்பத்தை அளிக்கிறது என்று நினைத்தேன். இப்பொழுது அந்த எண்ணம் எனக்கு இல்லை. ஏனெனில் இவ்வாறு படைக்காதிருந்தால் மிகவும் ஆனந்தமான உன் திருமேனியை கண்களாலும் காதுகளாலும் அனுபவித்து பேரின்பக் கடலில் மகிழ்ச்சி அடைந்திருக்க முடியுமா? நம்ராணாம் சந்நிதத்தே சததமபி புரஸ்தைரணப்யர்த்திதான அர்த்தான் காமானஜஸ்ரம் விதரதி பரமானந்த சாந்திராம் கதிம் ச இத்தம் நிஸ்ஸேஷலப்யோ நிரவதிக பல பாரிஜாதோ ஹரே த்வம் க்ஷுத்ரம் தம் சக்ரவாட்டி துருமமபி லசதி வியர்த்தமர்த்தி விரஜோயம். குருவாயூரப்பனான பாரிஜாதமானது அளவற்ற பயன்களை அளிக்கும், சுலபமாக அடைய முடியும், மோட்சத்தையும் கொடுக்கும். அப்படி இருக்க அழியக்கூடிய பொருட்களை கொடுக்கும் இந்த லோகத்து பாரிஜாத மரத்தை யாச்சகர்கள் விரும்புவது ஏனோ? காருண்யாத் காமமன்யம் தததி கலு பரே ஸ்வாத்மதஸ்த்வம் விசேஷாத் ஐஸ்வர்யாதீசதேன்யே ஜகதி பரஜனே ஸ்வாத்மனோபீஸ்வரஸ்த்வம் த்வய்யுச்சைராரமந்தி பதிபதமதுரே சேதனா பீதபாக்யாः த்வம் சாத்மா ராம ஏவேத்யதுல குணகணாதார சௌரே நமஸ்தே. உலகில் மற்ற தெய்வங்கள் அபிஷ்டங்களை கொடுக்கின்றனர், நீயோ உன்னையே உன் சொரூபமான ஆத்மாவையே அளிக்கின்றாய். வாசுதேவா, உன்னை நான் தொழுகின்றேன். ஐஸ்வர்யம் சங்கராதீஸ்வர விநியமனம் விஸ்வதேஜோஹராணாம் தேஜஸ் சம்காரி வீர்யம் விமலமபி யசோ நிஸ்பிருகைஸ்தோபகீதம் அங்கா சங்கா சதா ஸ்ரீரகில விதசி ந க்வாபி தே சங்கவார்த்தா தத்வாதாகாரவாசின் முரகர பகவத் சப்த முக்கியாஸ்ரயோசி.
முரனை கொன்றவனே, சங்கரனையும் மற்ற தெய்வங்களையும் அவர் அவர்கள் வேலையை செய்ய ஏவுகின்றாய். முற்றும் துறந்த பெரியோர் உன்னை பாடும் புகழ் பெற்றிருக்கின்றாய். நீ பற்றற்று இருப்பதால் பகவான் என்ற சொல்லுக்கு பொருளாக விளங்குகின்றாய் என்பதாக முதல் தசகத்தினுடைய பத்து ஸ்லோகங்களுடைய சாரமான அர்த்தம். நாளை தினம் நாராயணத்தில் இருக்கிற இரண்டாவது தசகத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.